வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான மகிழ்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷன் கார்டுதாரர்களுக்கு குட் நியூஸ், இனிமேல் ரேஷனில் எல்லாமே இலவசம். சூப்பர் அறிவிப்பு மக்களே. இந்தியாவில் ரேஷன் கார்டு மூலியமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச ரேஷன் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளின் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த ஒரு நிலையில்தான் இனி அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரேஷன் கடையில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் மக்களே. இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் தற்போது புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவற்றைகளும் இனிமேல் இலவசமாக கிடைக்கும். மேலும் ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது மக்களே. என்னன்னா புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தகவல் வெளியே இருக்கிறது. அதாவது ஜூன் ஐந்து பிறகு தேர்தல் விதிமுறைகள் அனைத்தும் முடிவடைந்த பிறகு புதிய ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வழங்கப்பட அனைத்து விதமான நடவடிக்கைகளும் பணிகளும் மேற்கொண்டு வருகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து ரேஷன் கார்டு தொலைந்தவர்களுக்கும் ரேஷன் கார்டு திருத்தம் கோரி விண்ணப்பம் செய்தவர்களுக்கும் அனைத்து விதமான பிரச்சனையுமே புதிய அட்டைக்கு விண்ணப்பிச்சவர்களுக்கும் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் ஒரு முடிவு காலம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.